உதகை மரவியல் பூங்கா முன் நடைபெற்று வரும் கட்டுமான பணியின் போது மண் சரிந்து விபத்து ஏற்பட்டிருக்கிறது. மண் சரிந்ததில் 2 தொழிலாளர்கள் மண்ணுக்குள் புதைந்திருக்கிறார்கள். அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். மண்ணுக்குள் புதைந்த 2 பேரையும் JCB இயந்திரம் மூலம் மீட்கும் பணியில் தீயணைப்புத் துறையினர் தீவிரம் காட்டி வருகின்றனர். கூடுதல் விவரங்களுடன் செய்தியாளர் சிவசாமி இணைப்பில் இருக்கிறார். சிவசாமி, தற்பொழுது 2 தொழிலாளர்கள் மண்ணுக்குள் புதைந்திருக்கிறார்கள். அவர்களை மீட்கும் பணி எவ்வாறு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது, விவரங்கள்?
உதகை மத்திய பேருந்து நிலையத்திலிருந்து செல்லும் சாலையில் மரபியல் பூங்கா உள்ளது. இதன் எதிர்ப்புறம் இருக்கக்கூடிய குடியிருப்பு பகுதியில் தான் இன்றைய தினம் ஒரு கட்டுமான பணிக்காக மண்ணை வெட்டி அகற்றும் போது அதன் எதிரே இருந்த மண் சுவரானது அப்படியே இடிந்து விழுந்திருக்கிறது. 4 தொழிலாளர்கள் அதில் ஈடுபட்ட நிலையில் 2 பேர் மட்டும் தற்போது அந்த இடிபாடுகளுக்கு சிக்கியிருக்கிறார்கள். 2 பேரும் முதற்கட்டமாக ஜார்க்கண்ட் மாநிலத்தைச் சார்ந்த தொழிலாளர்கள் என்பதும், அதில் ஒருவர் ரிஸ்வான் என்பதும் மற்றொருவர் தன்பால் என்பதும் தெரிய வந்திருக்கிறது. தகவல் அறிந்த சம்பவ இடத்திற்கு வந்த தீயணைப்புத்துறையினர் மற்றும் காவல்துறையினர் அவர்களை மீட்பதற்கான பணியில் ஈடுபட்டார்கள். JCB இயந்திரம் வரவழைக்கப்பட்டு அவர்களை மீட்பு பணி நடைபெற்று வருகிறது. இதில் ஒருவர் அதாவது கழுத்து வரை மண்ணில் புதைந்திருக்கிறார். அவரை தற்போது மீட்கும் பணியில் தீயணைப்பு வீரர்கள் ஈடுபட்டு வருகிறார்கள். மற்றொருவர் மண்ணிற்குள் புதைந்திருக்கிறார். அவரையும் தற்போது அடையாளம் கண்டு அவரை மீட்கும் பணியில் ஈடுபட்டிருக்கிறார்கள். தற்போது அவர்கள் அந்த இருவருக்கும் மருத்துவ உதவியானது வழங்கப்பட்டு வருகிறது. இன்னும் சற்று நேரத்தில் இருவரும் மீட்கப்பட்டு மருத்துவமனைக்கு செல்வதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது. இதில் ஒருவர் நன்றாக இருக்கிறார், மற்றொருவரின் நிலை என்ன என்பது தெரியவில்லை. சம்பவ இடத்தில் காவல்துறையினர், வருவாய்த்துறையினர், தீயணைப்புத்துறையினர் என அனைத்து துறையினரும் முகாமிட்டு மீட்பு பணியில் ஈடுபட்டு வருகிறார்கள்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.